வேர்க்கிளம்பி அருகே அண்டாவில் தவறி விழுந்த ஒன்றரை வயது குழந்தை தண்ணீரில் மூழ்கி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் வேர்க்கிளம்பியை அடுத்த கல்லன்குழி பயிற்றன்காலாவிளை பகுதியைச் சேர்ந்தவர் நிம்மி வி எம் ஜோஷி, வயது முப்பது. இவரது கணவர் லியோ பிரபின். இவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இதனால் ஒன்றரை வயதுடைய மகன் கெவின் சுமித் நிம்மியின் தாயார் மேபல் ரூபியுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று நிம்மி நாகர்கோவிலில் உள்ள ஐடி நிறுவனத்திற்கு காலையில் வழக்கம் போல் வேலைக்கு சென்றார். இதனால் வீட்டில் மேபல் ரூபியும் குழந்தை கெவின் சுமித்தும் மட்டும் இருந்துள்ளனர். காலையில் வீட்டு முற்றத்தில் குழந்தை அங்குமிங்கும் ஓடி ஆடி விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது காலை பத்து முப்பது மணிக்கு வீட்டில் இருந்த இரண்டு அடி உயரமுள்ள அண்டாவில் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் தலைக்குப்புற குழந்தை அசைவற்று கிடந்தது. இதனை பார்த்து மேபல் ரூபி அதிர்ச்சி அடைந்தார். உடனே குழந்தையை தூக்கிக் கொண்டு அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் சிகிச்சைக்காக தக்கலையில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு சென்றுள்ளார். அங்கு பரிசோதித்த டாக்டர் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதற்கிடையே இதுபற்றி தகவல் அறிந்து அங்கு வந்த நிம்மி குழந்தையின் உடலை பார்த்து கதறி அழுதார். இது கல்லெஞ்சையும் கரைய வைப்பதாக இருந்தது. மேலும் இதுகுறித்து திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தை இறந்தது எப்படி என்பது தொடர்பாக விசாரித்தனர். ஓடி ஆடி விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை அண்டாவை எட்டி பார்த்தபோது தவறி தலைக்குப்புற கவிழ்ந்ததில் தண்ணீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.